எப்படி கடிச்சு வச்சிருக்கு. இப்போ செல்லோட்டப் சுற்றி வச்சதையும் மறுபடியும் அந்த செல்லோட்டப்பை கடித்து எடுத்திருக்கு tiger. மேலே சுவிட்சை ஆஃப் பண்ணி தான் வைக்கணும். கொஞ்சம் கூட பயம் இல்லைப்பா அவனுக்கு. அசால்ட்டு சின்ன பையன் அவன், செல்ல பையன், குட்டி பையன் tiger. எல்லாத்தையும் இழுத்து போட்டுருவான். எப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி. ஆ கையை மடக்கி வச்சுக்குது அழகா tiger. போடா அப்படின்னு எழுந்துச்சு ஓடி வந்துச்சு. நான் எங்கள் அம்மாட்ட போகிறேன், வந்து காலை கடிக்குது. சேலையை பிடிச்சி விளையாடுறது. ஓ, அந்த சேலையை நீ வச்சுக்கோ, எங்கள் அம்மா சேலை கூட விளையாடுறேன் இங்கே வந்துட்டியாடி? ஆ சேலைக்குட்டி எங்கே நிற்கிது? ஏ மாதிரி நிற்கிதா? காணோம், எங்கே போச்சு? இதோ வந்துடுச்சா? சாரியை உடுத்தும் போதே தர மாட்டேன்ட்டாங்க, ரெண்டு பேரும் விட மாட்டேன்ட்டாங்க ஒழுங்கா. சரி நீங்களே வச்சுக்கோங்கடான்னு கொடுத்துட்டேன். சிரிக்கிறாங்க வெள்ளையன் தம்பி. அதான் சாரியை பிடிச்சி விளையாடுது பாருங்க. ஆளை கடிக்கும், மனுஷரை கடிக்கும், வயரையும் கடிக்கும் வெள்ளையன் தம்பி. tiger வந்து உங்களை மாதிரி எல்லாத்துலேயும் அசால்ட்டு, பாசக்காரன், முரடன். மற்றவங்கிட்ட ஆனால் சாஃப்டாக தான் இருப்பான், நல்லா அக்கறையாக இருப்பான், பொறுப்பானவன், குட்டியை பார்த்துக்குவான், விளையாட்டு சொல்லித் தருவான். என்னடா என்னடி தங்கம்?
என்னது இது? எனத்தடா பிடிச்ச? ஆ, இப்போ எதுக்கு திடீர்னு ஓடுனா? ஏண்டி பட்டரு? அழைக்கு ராணி, அழைக்கி உட்காந்துருக்க ஸ்டைலில் பாரு. அமைதியான பிள்ளை இதுவா? என்ன என் சாரியில் உட்காந்துருக்க? அச்சச்சோ. ஆய போகிறான். Ready start. 1 2. ரெண்டு பேரும் பாயணும்னு நினைக்கிறாங்களா? அந்த பாஞ்சிட்டான்.